இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தனுசு ராசி அன்பர்களுக்கு உண்டான ஐந்து மாத சிறப்பு பலாபலன்கள். இந்த ஐந்து மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் நடக்கக்கூடிய பலாபலன் பற்றி. ஏன்னா இந்த ஏழு மாதத்தில் நிறைய விஷயங்கள் அப்படியே பார்த்திங்கன்னா கண்ணுக்கு முன்னாடி வந்து நிற்கிது. இது நடக்குமா நடக்காதான்னு ஒரு முதல்ல உங்கள் ராசிக்கு நாலாம் இடத்தில் இருந்த அர்த்தாஷ்டிர சனியின் தாக்கம் வெகுவாக குறைகிறது. ஏன்னா குரு உச்சம் பெற்று சனியை பார்க்கறனால சனியின் தாக்கம் குறைகிறது. நிறைய பேர்த்துக்கு பார்த்திங்கன்னா பணம் சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தை பேசிக்கிட்டே இருக்கும். திருமணம் பொதுவாக உங்கள் ராசிக்கு குரு பார்வை உண்டு. அக்டோபர் பதினாலிருந்து நல்லா பார்த்துக்கங்க, நவம்பர் பதினஞ்சு வரைக்கும் திருமணம் சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் வேண்டாம். மற்ற நேரத்தில் திருமணம் திருமணம் சம்மந்தப்பட்டது எந்த ப்ராசஸ் எக்ஸ்பென்ஷன் பண்ணுங்க. நல்ல காலகட்டம் இருந்தாச்சு. பிஸ்னஸ் அடுத்து எக்ஸ்பென்ஷன் பண்ண, அடுத்த ஒரு புது புது முயற்சிகள் எடுக்க, ஒன்றுக்கு மேற்பட்ட இதெல்லாம் பண்ண, இந்த multi branches company multi branches இதில் ஒர்க் பண்ணுறவங்க நல்லாயிருக்கும். இப்போ வாய்ப்புகள் நல்லா தேடி தானாக வருகிறது. ஏன்னா கையிருப்பு பணம் உண்டு. அடுத்தது தொழில் வளர்ச்சிக்காக சிந்தனை வந்துடும். இப்போ உங்களுக்கு வேலையாட்கள் பார்த்திங்கன்னா நிறைய பேர் நல்லபடியாக வேலையாட்கள். Jothidar Yugam நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தனுசு ராசி அன்பர்களுக்கு உண்டான ஐந்து மாத சிறப்பு பலாபலன்கள். இந்த ஐந்து மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் நடக்கக்கூடிய பலாபலன் பற்றி. ஏன்னா இந்த ஏழு மாதத்தில் நிறைய விஷயங்கள் அப்படியே பார்த்திங்கன்னா கண்ணுக்கு முன்னாடி வந்து நிற்கிது. இது நடக்குமா நடக்காதான்னு ஒரு இழுபறி. நிறைய விஷயங்கள் கண்ணுக்கு வர மாதிரி இருக்குது. அது எப்போ முடியும்? ஏன் இப்போ இந்த விஷயம் பார்க்கணுன்னா முதல்ல நடந்த மாதத்துக்கு அப்படியே ஆப்போசிட்டாக நடக்கிற மாதிரி இருக்குது. உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்தில் அஷ்டமத்து குருவாக சஞ்சாரம் செய்யும் காலகட்டம். இது நம்பவே மாட்டீங்க. இப்போ தானே குரு பயிற்சி நடந்து ஏழில் தானே இருக்குது. குரு அதிசாரமாக எட்டாம் வீட்டுக்கு வரப்போகிறார். பட் உச்சம் பெறும் தன்மை. இந்த நேரத்தில் ஒரு சில விஷயங்கள் கவனமாக இருக்கணும். நிறைய விஷயங்கள் வேகப்படுத்தணும். அதை பற்றி பேசுவோம். சரி, முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகம்னா பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க. நிச்சயமாக இது ஒரு விழிப்புணர்வு வீடியோ மாதிரி இருக்கும். பொதுவாக தனுசு ராசி அப்படின்னால தன்னம்பிக்கை மிக்க ராசி. இவங்களுக்கே இறைவன் அருள் இயற்கையாக கிடைக்கும். ஏன்னா ஒன்பதாம் இடம் பார்த்திங்கன்னா குரு வீடு, அது இவங்களோட ராசி காலபுருஷனுக்கு நெருப்பு தத்துவத்தை கொண்டவங்க, உள் உணர்வு அதிகமாக இருக்கிறவங்க, எந்த ஒரு சூழ்நிலையிலும் ஒரு மற்றவங்க வந்து கை தூக்கி விடக்கூடிய ஒரு அமைப்புடையவங்க. இவங்க சொந்த பந்தங்கள் நண்பர்கள் பார்த்திங்கன்னா எதாக இருந்தாலும் ஒரு பெரிய இடத்துல இருப்பாங்க. ஒரு பெரிய பொசிஷனில் இருக்கிறவங்கள இவங்க ஃப்ரெண்டாக இருப்பாங்க. உடனே உதவியும் கிடைக்கும். இவங்களே பார்த்திங்கன்னா குடும்பம் குடும்பம் சம்மந்தப்பட்டதுக்காக நிறைய விஷயங்களில் முன்னாடி நின்று செய்கிறது. இந்த ராசி என்னென்னா வேலை செஞ்சுக்கிட்டே இருக்குங்க குடும்பத்துக்காக. குடும்பத்துக்காக உழைக்கிறது இந்த ராசி. சொந்த பந்தத்துக்கு ஃபங்க்ஷனாக இருக்கலாம், எல்லா ஃபங்க்ஷனும் முன்னாடி நிற்கும். இவங்க பொறுமை, இந்த தனுசு ராசிக்கு பொறுமை உண்டு. இந்த பொறுமையை மற்றவங்க மிஸ்யூஸ் பண்ணாத வரைக்கும் இந்த ராசி அன்பாக இருக்கும். பசுவாக இருப்பாங்க, பசு மாதிரி அமைதியாக இருப்பாங்க. மிஸ்யூஸ் பண்ணுறாங்கன்னு தெரிஞ்சால் இதுவே சீரும் காளையாக மாறும். ரெண்டு தன்மையை கொண்டவங்க. ரைட், இந்த காலகட்டத்தில் ஐந்து மாத பலாபலனையும் பார்ப்போம். முதல்ல உங்கள் ராசிக்கு நாலாம் இடத்தில் இருந்த அர்த்தாஷ்டிர சனியின் தாக்கம் வெகுவாக குறைகிறது. ஏன்னா குரு உச்சம் பெற்று சனியை பார்க்கறனால சனியின் தாக்கம் குறைகிறது. நிறைய பேர்த்துக்கு பார்த்திங்கன்னா பணம் சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தை பேசிக்கிட்டே இருக்கும், பணம் வரலை, பேசிக்கிட்டே இருக்கும், குடும்ப சம்மந்தமாக முக்கிய முடிவுகள் எடுக்க முடியவில்லை. இப்போ பொருளாதார ரீதியாக ஒரு திருப்புமுனையே நடக்குது. கொடுத்த பணங்கள் வருகிற காலகட்டங்கள், வர வேண்டிய பணங்கள் வருகிற சூழ்நிலைகள், வீடு சம்மந்தமாக வண்டி சம்மந்தமாக எடுக்க வேண்டிய டிசிஷன், இதெல்லாம் நடக்கக்கூடியது. இப்போ குரு ஏழாம் இடத்துலேருந்து எட்டாம் இடத்துக்கு போகும்பொழுது என்னென்னா, இப்போ தொலைதூர பயணங்கள் வந்துடும். இங்கே அதான் வெளிநாடு, வெளி மாநிலம், வெளியூர், ஒரு இடம் விட்டு இன்னொரு இடம் மாறுவது, இந்த மாதிரி சூழ்நிலைகள்லாம் வருகிற காலகட்டம். அப்போ குடும்பம் ஒரு பக்கம், நான் ஒரு பக்கம் இருக்கிற மாதிரின்னு ஒரு சிலருக்கு இது மொத்தம் தசாபத்தி அந்தமும் பார்க்கணும். அடிக்கடி வேலை, ட்ராவல் இந்த மாதிரி இருக்கும். பட் ஃபைனலாக பொருளாதாரம் நல்லாயிருக்கும், ரெஸ்பெக்ட் வைஸ் நல்லாயிருக்கு, அதிக அடுத்த ஸ்டேஜுக்கு போகிறீங்க. இந்த வேலை சம்மந்தமாக பார்த்திங்கன்னா பொதுவாக இந்த ராசிக்கு புரட்டாசி மாதம் ரொம்ப கவனமாக இருக்க சொல்லுவேன். யார்? தனுசு ராசிக்கு புரட்டாசி மாதத்தில் மட்டும் அந்த ஒரு மாதத்தை மட்டும் தாண்டிட்டீங்க அப்படின்னா அப்படியே நல்ல பலனாக மாறிடும். அப்போ இந்த ஒரு மாதம் இப்போ போகிற பலன்னா புரட்டாசி மாதத்தில் பார்த்திங்கன்னா தொந்தரவு கொடுக்குற வருவாங்க. கண்ணை இவங்க சின்ன சின்ன தொந்தரவுகள் உங்கள் விஷயத்தில் மற்றவங்க இன்வால்வ் ஆவாங்க. நீங்கள் செய்யும் செயலுக்கு ஆயிரம் காரணம் விளக்கங்கள் கேட்பாங்க புரட்டாசி மாதத்தில். அதை தாண்டின உடனே வேலையில் ஒரு பதவி உயர்வு, வேலையில் ஒரு அங்கீகாரம் உங்கள் கண்ட்ரோலில் வந்துடும். எதிர்த்தவங்க விலகிடுவாங்க. தொந்தரவு கொடுத்தவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா உங்களையே புகழ்ந்து பேசுகிற அளவுக்கு பரவாயில்ல, ஒரு என்னதாலும் அவர் பெரிய ஆள் தான்ப்பா அப்படிங்கிற அளவுக்கு மாறிடும். கடன்லேருந்து மீண்டு வந்துடுவீங்க. இந்த கடன் சம்மந்தப்பட்டது தனுசு ராசிக்கு ஒரு சின்ன இது இருந்துகிட்டே இருக்கும். கடனில் மாட்டிக்கும் பயம்தான், வேற ஒன்றும் இல்லை, மாட்டிக்குவோமா இல்லையா அப்படின்னு கடன்லேருந்து தப்பிக்கக்கூடிய வழிவகை பிறக்கும். திருமணம் பொதுவாக உங்கள் ராசிக்கு குரு பார்வை உண்டு. அக்டோபர் பதினாலிருந்து நல்லா பார்த்துக்கோங்க, நவம்பர் பதினஞ்சு வரைக்கும் திருமணம் சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் வேண்டாம். மற்ற நேரத்தில் திருமணம் திருமணம் சம்மந்தப்பட்டது எந்த ப்ராசஸும் பண்ணலாம். பொதுவாக தனுசு ராசிக்கு நான் ஆவணி மாதத்தில் திருமணம் போட்டு கொடுக்கவே இல்லை, நான் கொடுக்கல. ஆவணி மாதம் தனுசு லக்னத்துக்கும், ஏன்னா உங்கள் ராசி அதிபதி எட்டில் மறையிறார். இந்த நேரத்தில் நம்ம குரு உச்சம் சொல்லிக்கலாம். அப்போ லக்ன ரீதியாகலாம் பார்க்க வேண்டிய ஒரு சில பரிகாரங்கள் பண்ண வேண்டி வரும். இந்த மாதிரி புக் பண்ணிட்டீங்க அப்படின்னா திருமணம் ஆணோ பெண்ணோ இந்த மாதிரி தான் ஜாதகம் ரெண்டு பேர் ஜாதகம் ஒப்பிட்டு மண்டபமாக இல்லை எங்கே வைக்கிறீங்கன்னு பார்த்து ஒரு சில பரிகாரங்கள் தேவைப்படும். அதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது இந்த ராசியில். ஏன் அப்படின்னா குரு மறையுது, நாலாம் இடம் சுகஸ்தான அதிபதி மறையிறார். அப்போ ஒரு விஷயத்தை சந்தோஷமும் இல்லை சுகமும் இல்லைன்னா அதுக்காக தான் ரைட். மற்ற நேரத்தில் திருமணம் வரணும். நிச்சயமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஏப்ரலுக்குள்ளே திருமணம் நடந்துடும். நிறைய பேர்த்துக்கு ஜாதகத்தில் திருமணமே இல்லைன்னு ஒரு சிலர் விதி இருக்கும் பாருங்கள், அவங்களுக்கு மட்டும்தான் தாமதமாகும். இப்போ திருமணம் வரணும் உண்டு. அந்த வயது தசாபுத்திகள் கரெக்டாக வரும்போது சம்பவம் நிர்ணயிக்கும் காலகட்டம். அப்போ திருமணம் திருமணம் சம்மந்தப்பட்டது உண்டு. பொதுவாக பார்த்திங்கன்னா நட்சத்திர பொருத்தம், கிரக பொருத்தம், கட்ட பொருத்தங்கள் இதெல்லாம் பார்த்தா கூட முகூர்த்த நாள் கொஞ்சம் நல்லபடியாக பார்த்துக்கோங்க. கரெக்டாக இருக்குமா? லக்ன புள்ளி கரெக்டாக அமைஞ்சிருக்கா? லக்னத்துக்கு ஏழாம் இடம் எட்டாம் இடம் இருக்குது, ரெண்டு வீடுகள் எப்படி இருக்குது, சுகஸ்தானம் எப்படி இருக்குது, இதெல்லாம் பார்க்க வேண்டிய காலகட்டமாக பாருங்கள். ரைட். இந்த நேரத்தில் இந்த ராசிக்கு பார்த்திங்கன்னா பிஸ்னஸ் சம்மந்தம் கூட்டுக்காக வருவாங்க. ஜாயின் பண்ணிக்கலாமா, ஜாயின் வெஞ்சர் பண்ணலாம், கூட்டு சம்மந்தப்பட்ட போகிறது. இப்போ என்னென்னா கூட்டு சம்மந்தப்பட்ட வர பத்து பேர் வராங்கன்னா ரெண்டு பேர் உங்களுக்கு சுமாராக இருக்கும், உங்களை ரெஸ்பெக்ட் கொடுக்கக்கூடிய நபராக இருக்க மாட்டார்கள். அதை கரெக்டாக பிக் பண்ணி எடுக்கணும். குறிப்பிட்ட பெயர் கொண்ட ஆட்கள் செட் ஆகாது, குறிப்பிட்ட நட்சத்திரம் கொண்ட ஆட்கள் செட் ஆகாதெல்லாம் இருக்குங்க. அப்போ பொதுவாகவே பார்க்கும்பொழுது கவனமாக கையாளுங்க. பிஸ்னஸில் வருவாங்க, பொதுவாக தனியாக பண்ணலாம். பிஸ்னஸ் பார்த்தா இப்போ தான் கூட்டாளியாக இருக்கலாம், இல்லை கிளைண்ட்டாக இருக்கலாம். ரெண்டு பேர் கொஞ்சம் பணம் பணம் சம்மந்தப்பட்ட டீலிங் டிலே பண்ணக்கூடியதாக இருக்குது. அதனால் கரெக்டாக பண்ணிக்கோங்க. பிஸ்னஸ் எக்ஸ்பேன்ஷன் பண்ணுங்க, நல்ல காலகட்டம் இருந்தாச்சு. பிஸ்னஸ் அடுத்து எக்ஸ்பேன்ஷன் பண்ண, அடுத்த ஒரு புது புது முயற்சிகள் எடுக்க, ஒன்றுக்கு மேற்பட்ட இதெல்லாம் பண்ண, இந்த multi branches company, multi branches இதில் ஒர்க் பண்ணுறவங்க நல்லாயிருக்கும். இப்போ வாய்ப்புகள் நல்லா தேடி தானாக வருகிறது. ஏன்னா கையிருப்பு பணம் உண்டு. அடுத்தது தொழில் வளர்ச்சிக்காக சிந்தனை வந்துடும். இப்போ உங்களுக்கு வேலையாட்கள் பார்த்திங்கன்னா நிறைய பேர் நல்லபடியாக வேலையாட்கள் உங்கள் ஸ்டைலுக்கு நீங்கள் ஒன்று ஆம்பிஷன் வச்சுருப்பீங்க, அந்த மாதிரி பண்ணக்கூடிய அம்சம் உண்டு. தகவல் தொடர்பு சாதனங்கள் பொதுவாகவே வாங்க வேண்டிய காலகட்டம். இப்போ ஃபோனாக இருக்கலாம், எதாக இருக்கலாம், சிசிடி இல்லை இந்த மாதிரி தகவல் தொடர்பு சாதனங்கள். ஒருத்தர் சொன்னேன், சார் ஒரு ஒரு எலக்ட்ரானிக்கல் கேஜெட்ஸ் வர மாதிரி இருக்குங்க. ஆமாங்க, இப்போ தான் ஸ்கேனர் வாங்கணும் அப்படின்னார். இப்போ அது அவர் லக்ன புள்ளிலாம் வேறு, அதனால் நடந்துருச்சு. இப்போ அடுத்து உங்களுக்கு நடக்கும். இப்போ ப்ராப்பர்ட்டி ரீதியாக பார்க்கலாமா சார்? ப்ராப்பர்ட்டிக்கு பார்த்திங்கன்னா செகண்ட் ஹேண்ட் வீடு அந்த மாதிரிலாம் நல்லாயிருக்கும். புது கட்டடங்கள்லாம் பார்த்துக்கணும், வாஸ்து நாள் பார்க்கணும். ஏன்னா சந்திரன் அடிப்படையில், கோச்சார அடிப்படையில் புது வீட்டுக்கு அமைப்பு இல்லை. இருக்கிறத இடிச்சிட்டு கட்டுறது இல்லை பழைய வீடுகள் அப்படி தான் இருக்குது. புது வீடுகள்லாம் பார்க்கணும். அதுதான். இப்போ ஹெல்த் வைஸ் அதை பற்றி பேசுவோம். அதற்கு முன்னாடி யாருக்கா ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணுன்னா கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்க. இந்த ஹெல்த் வைஸ் இந்த ஒரு புரிதல் பார்த்திங்கன்னா ஏதோ ஒன்று மந்தமாக இருக்குது, ஆனால் எப்படி வர்றது அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அதுக்கு மெயினான காரணம் என்ன அப்படின்னா, உங்கள் ராசிக்கு ஆறாம் அதிபதி அவர் தான் ரொம்ப முக்கியம். அவர் எட்டில் சில காலம் பயணிக்கிறார், பாதகஸ்தானத்தில் பயணிக்கிறார், கேதுவோடு பயணிக்கிறார். உடம்பு சம்மந்தப்பட்ட ஒன்றும் இல்லைனா கூட ஏதோ இருக்கிற மாதிரியே தோணும், எதிரிகள் தொந்தரவு மாதிரி தோணும். அப்போ ஃபஸ்ட்டு பயப்படாமல் என்ன ஏதுன்னு பார்த்தாலே போதும். இது உங்களுக்கும் குடும்ப ரீதியாக தான் ஓவராலாக பெரிய பாதிப்பு இருக்காது. இதற்கு சின்ன ஒரு பரிகாரம் சொல்லிடுறேன், அப்போ தான் என்னென்னு புலப்படும். உங்கள் ராசிக்கு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு இல்லைன்னா ஒரு மாலை வாங்கி விநாயகருக்கு அர்ச்சனை செய்து வழிபாடு செய்ய செய்ய என் புலப்படாத பிரச்சனைகள் புலப்படும். இதுதான். அப்போ இந்த நேரத்தில் குலதெய்வ அனுகிரகம் உண்டா? நிச்சயமாக உண்டு. குலதெய்வமே இப்போ தான் குலதெய்வ கோயிலுக்கு செல்லக்கூடிய அம்சம் உண்டு. குழந்தைகளால் பெருமைப்படுகிற காலகட்டங்கள். அது மட்டும் இல்லை, மாணவர்களுக்கு மாணவர்களுக்கு கல்வியில் ஒரு டெவலப்மெண்ட் வருகிற கால சூழ்நிலை. கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணுவாங்க. ஸ்போர்ட்ஸில் இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க நல்லா ஷைன் பண்ணுவாங்க. ஸ்போர்ட்ஸ், மியூசிக் இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இந்த பேட்மிண்டன் இதெல்லாம் நல்லாயிருக்கும். செஸ் சம்மந்தப்பட்டலாம் இன்ட்ரெஸ்ட் வந்துடும், செஸ் விளாட்லாமா அப்படிங்கிற மாதிரிலாம்.
இப்போ ஓவராலாக பார்த்திங்கன்னா இந்த குறிப்பிட்ட மாதம் தான் குரு எட்டுக்கு வரும் காலகட்டத்தில் திருமணம் சம்மந்தப்பட்டது வேண்டாம், பெரிய பணங்கள் சம்மந்தப்பட்டதில் மட்டும் அது மட்டும் இன்வால்வ் ஆகிக்கங்க. அப்புறம் கூட்டு சம்மந்தப்பட்டதில் கவனங்கள், குடும்ப விஷயத்தில் சூப்பராக இருக்குது, வேலையில் நல்லா இருக்குது, பிஸ்னஸ் எக்ஸ்பேன்ஷன் நல்லா இருக்குது. அப்போ இந்த மாதிரி விஷயத்தை நம்ம ப்ளஸ்ன்னு சொல்லுவோம். ஒரு சில மிக்ஸ்டு பலனாக வரும். இது ஏன் இப்போ சொல்கிறேன்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டு அவேர்னஸ் இது தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா கால சூழ்நிலை ரொம்ப கரெக்டாக புரிஞ்சுக்குவோம். பூர்வீகம் சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தை இப்போ தான் வரும். பூர்வீக வீடாக இருக்கலாம், பூர்வீக சொத்தம் கரெக்டாக உங்களுக்கு உங்களுக்கு பெனிஃபிட் கிடைக்கிற நேரம். அப்போ பூர்வீக ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு இருக்கும், இன்சூரன்ஸ் வகைகள், மெச்சூரிட்டி இதாகிறது, அடகு வைத்த பொருளை மீட்கும் காலகட்டங்கள், ஒரு சிறு புதையல் யோகம். புதையல் யோகம்னா ஏதோ அது மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி எடுத்துக்கலாம். ஒன்றே லாட்ரி சீட்டு போய் வாங்க வேண்டாம். அது மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, திடீர் ஒரு வரவுகள் கிடைக்கும். ஆக மொத்தம் ஒரு செழுமையான காலகட்டங்கள். இதில் கேள்விகள் சந்தேகம்னா கமெண்ட் பண்ணுங்கள். யாருக்கும் அப்பாயின்மெண்ட் வேணால் தொடர்பு கொள்ளுங்கள். முக்கியமாக இத்தனை விஷயத்தை சொல்லியிருக்கோம். இதில் ஒரு சில விஷயம் பார்த்திங்கன்னா அந்த வெளிநாடு சம்மந்தப்பட்டது. நான் பொதுவாகவே இந்த ராசிக்கு வெளிநாடு சம்மந்தப்பட்டது கொஞ்சம் பா ஜாதக ரீதியாக பார்த்தா தான் உறுதி சொல்ல முடியும். ஏன்னா காலபுருஷனுக்கு ஒன்பது வெளிநாடு படிக்க செல்வது, வேலைக்கு செல்வது இதெல்லாம் உண்டு. பட் கோச்சாரம் அந்தளவுக்கு சப்போர்ட் பண்ணல. பட் ஜாதக கேள்வி கேள்விகள் அந்த மாதிரி தான் வந்துட்டுருக்கு. சார் வெளிநாடு முயற்சிகள் இருக்குமா அப்படின்னு. ஒரு சில சர்ஜரி சம்மந்தப்பட்டது பண்ணால் கரெக்டாக இருக்குமா? சர்ஜரிக்கு நான் நிறைய பேர்த்துக்கு போட்டு கொடுத்துருக்கேன். உங்களுக்கு சர்ஜரி சம்மந்தப்பட்டது, இவர் தாயின் சர்ஜரிக்கு இப்போ நல்லா க்யூர் ஆயிரும். இப்போ இந்த கண் சம்மந்தப்பட்டதெல்லாம் இப்போ எல்லாம் க்யூர் ஆகிற காலகட்டம். இப்போ ஹெல்த்தை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்குரிய நிறைய விஷயங்கள் நான் சாத்தியமாக சொல்லியிருக்கேன். ரைட், பார்ப்போம். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.